ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். மகாயாம் மகரே மாசே சக்ராம்சம் பார்கவோத்பவம் மகீசார புராதீசம் பக்திசாரம் அகம் பஜே. மகர மாசத்திலே சக்கரத்தின் அம்சமாக மகீசார க்ஷேத்திரத்திலே திருமழிசையிலே அவதாரம் பண்ணின பக்திசாரர் திருமழிசை ஆழ்வாரை நான் பஜிக்கிறேன் என்பது இந்த தனியனினுடைய அர்த்தமாகும். இன்று தையில் மகம் திருமழிசை ஆழ்வாரனுடைய திருவவதார திருநக்ஷத்திர தினம். இந்த ஆழ்வாரை போற்றி சுவாமி மணவாள மாமுனிகள் உபதேச ரத்னமாலையிலே ஒரு பாசுரத்திலே இவருடைய ஏற்றத்தை காண்பிக்கிறார். தையில் மகமின்னு தாரணியீர் ஏத்தம் இந்த தையில் மகத்துக்கு சாத்துகின்றேன். துய்யமதி பெத்த மழிசை பிரான் பிறந்த நாள் என்று நத்தவர்கள் கொண்டாடும் நாள் என்று நல்லவர்களெல்லாம் கொண்டாட வேண்டியதான தினமானது இந்த தை மாதத்திலே மகா நட்சத்திர தினமாகும். மழிசை பிரான் பிறந்த நாள், அதனாலே நல்லவர்கள் எல்லாரும் கொண்டாடும்படியான நாள் என்று சொல்றார். இவருக்கு பல திருநாமங்கள் உண்டு. பக்திசாரர், மகீசார புராதீசர், பார்கவாத்மஜர், திருமழிசை பிரான் என்பது இவருடைய திருநாமங்கள். இவர் அருளி செய்த பிரபந்தங்கள் திருச்சந்த விருத்தமும் நான்முகன் திருவந்தாதி, இந்த இரண்டு பிரபந்தங்கள் இவர் அருளி செய்தவைகள். மேலும் ராமானுஜ நூத்தந்தாதியில இவரை போற்றி சொல்லக்கூடியதான ஒரு பாசுரம், இடங்கொண்ட கீர்த்தி மழிசைக்கு இறைவன் இணையடி போதும் அடங்கும் இதயத்து ராமானுசன் அம்பொற்பாதமென்னும் கடங்கொண்டிரைஞ்சும் திருமுனிவர் கன்னி காதல் செய்யா திடங்கொண்ட ஞானியர்க்கே அடியேன் அன்பு செய்வதுவேன்னு மழிசைக்கு இறைவன் என்று திருமழிசை ஆழ்வாரினுடைய இணையடி போதுகள் எப்பொழுதும் இதயத்திலே வைத்திருக்கக்கூடியவரான ராமானுசர் என்று இவருடைய ஏற்றம். இவருடைய திவ்ய பிரபந்தங்கள்னா எம்பெருமானுடைய பரத்வத்தை நிர்தாரணம் செய்து இதர மதங்களை எல்லாம் நிரசனம் பண்றதுனாலே, அதில் இவர் ஊற்றம் உடையவராய் இருந்ததுனாலே இவருக்கு உரையிலிடாதவர் என்று ஆச்சாரிய ஹிருதயத்தில் திருநாமம் சாத்தினார் அழகிய மணவாளப் பெருமாள் நாயனார். பொய்கையாழ்வார் வையம் தகழியா என்றும் பூதத்தாழ்வார் அன்பே தகழியா என்றும் விளக்கேற்றி காட்டினார்கள். பேயாழ்வார் திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் என்று எம்பெருமான அனுபவித்தபடி பாசுரங்கள் இயற்றினார். முதலாழ்வார்களினுடைய மூன்று திருவந்தாதிகளும் பகவத் அனுபவம் மிக்க மிகுதியாக நிரம்பி இருக்கும். பகவத் அனுபவத்திற்கு இடைய இடையூறாக இருக்கக்கூடிய இதர தேவதைகளிடத்துல அந்த பரத்வ யுக்தி பண்ணு பண்ணுவதே ஆகும். அதை களைந்தெடுக்கிறதுலேயே இவர்களுடைய பாசுரங்கள்லாம் இருக்கும். இதர தேவதைகளிடத்திலே பரத்வ யுக்தி அதை களைவதிலேயே இவர்களுடைய பாசுரங்கள் அடங்கி இருக்கும். அந்த களையை திருமழிசை ஆழ்வார் நீக்கினார். இப்படின்னா முதல் பாசுரம் தொடங்கி கடைசி பாசுரம் வரைக்கும் முதல் பிரபந்தமான நான்முகன் திருவந்தாதியிலேயும் அன்று நான்முகர் பயந்த ஆதிதேவன் அல்லையே அப்படின்னு பல பாசுரங்கள்ல தன்னுடைய சரம பிரபந்தமான திருச்சந்த விருத்தத்துல பகவத் பரத்வ நிர்ணயம் செய்திருக்கார். தமிழிலே பிரபந்தத்தை விருத்தமாக முதல்ல அருளியவர் அப்படிங்கிற பெருமை திருமழிசை ஆழ்வார் ஒருத்தருக்கே இருக்கு. இதை தொடர்ந்து நம்மாழ்வாரும் திருவிருத்தம் அப்படிங்கிற பிரபந்தத்தை அருளினார். பேயாழ்வாரனுடைய திருவருளாலே திருமழிசை பிரான் பரம வைஷ்ணவராகி சாக்கியம் கற்றோம், சமணம் கற்றோம், சங்கரனார் ஆக்கிய ஆகமநூல் ஆராய்ந்தோம்னு செங்கட்கரியானைச் சேர்ந்தோம்னு எம்பெருமானையே அனுசந்தித்து கொண்டு திருமழிசையிலே யோக நிலையிலே வாழ்ந்து வரக்கூடிய சமயத்துல இவருடைய தேஜஸை பார்த்து ஆகாய மார்க்கமா ரிஷப வாகனத்துல சென்று கொண்டிருந்த பார்வதி சிவன் சிவனிடத்துல பார்வதி கேட்கிறாள், இவர் யார் அப்படின்னு கேட்க, இந்த மகானுபாவர் நம்முடைய அடியவனா இருந்தார், இப்போ நம்ம விட்டு நாராயணனுக்கு அடிமைப்பட்டிருக்கார்னு சொன்னார். அப்படியா, இந்த பெரியவருக்கு ஏதேனும் வரமளித்து நாம் செல்லலாம் அப்படின்னு அவர்கள் முன் தோன்றினார்கள். திருமழிசை பிரான் சிவனை பார்த்ததும் பாராதவர் போல அமர்ந்திருந்தார். இதை பார்த்து உனக்கு அருள் செய்ய வந்திருக்கோம் அப்படின்னு அவர்கள் சொல்ல, உம்மால் எமக்கு ஆக வேண்டியது ஒன்றும் இல்லைன்னு உதாசீனமாய் இருந்தேன்னு சொன்னார். இல்லை, நீ விரும்பிய வரத்தை பெற்று வாழ்வாயின்னு நிர்பந்தித்து சிவனும் கேட்க, மோட்சலோகமான பரமபதத்தை அருள வல்லீராயில் அருள்வீர் அப்படின்னு சொன்னார். அதற்கு மகாதேவனோ நம்மாலே இயலாது அப்படின்னு சொல்லி, மோட்சத்தை தரவல்லவன் நாராயணன் ஒருவனே, வேற ஏதாவது வரம் கேளும்னு சொல்ல, முக்தியை பெறுவதற்கான சாதனங்களை அனுஷ்டிப்பதற்கு உறுப்பாக நீண்ட ஆயுளை எனக்கு தர வேண்டும்னு கேட்டார். அது கர்மானுகுணமாக ஏற்கனவே வரம்பு செய்யப்பட்டிருக்கு, அதுவும் என்னால முடியாதுன்னு சொன்னார். வேறு ஏதேனும் கேட்க வேண்டும்னு சொல்ல, நான் தைத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த துணி இந்த ஊசியின் பின்னே நூல் வரும்படிக்கு வரம் செய்ய வேண்டும்னு சொல்ல உடனே சினம் கொண்டு உன்னை பொசுக்கி விடுறேன் பார்னு சொல்லி நெற்றிக்கண்ணை திறந்து அதிலிருந்து ஊழிகால நெருப்பு போல அக்னி கிளர்ந்து வந்தது. இதை பார்த்த திருமழிசை பிரான் இந்திரன் போல உடல் முழுவதும் கண்ணை காட்டினாலும் நான் அஞ்சமாட்டேன்னு சொல்லி தன்னுடைய வலது திருவடி பெரு விரலிலே இருக்கக்கூடிய கண்ணை திறந்து விட அதிலிருந்து ஒரு பெரிய தீ எழுந்து ஊழிகால நெருப்பிலும் பல மடங்கு பெரியதாகி நெற்றிக்கண்ணிலிருந்து வந்த நெருப்பை அடக்கி ஈசனையும் சுடத் தொடங்கியது. அது கண்ட அவன் அந்த தீயிலிருந்து தப்புவதற்காக தன்னுடைய சடாமுடியிலிருந்த பல மேகங்களை எல்லாம் ஏவி மழை பொழியும்படிக்கு செய்தார். அந்த மேகங்களும் மழை பொழிந்ததினாலே பெரிய வெள்ளம் ஏற்பட்டது. பரம பாகவதரான திருமழிசை பிரான் சிறிது கூட அசையாமல் அப்படியே எம்பெருமான தியானித்துக் கொண்டிருந்தார். இதை கண்ட சிவன் ஆழ்வாருக்கு பக்திசாரர் அப்படின்னு விருது அளித்து அவரை கொண்டாடினார். இதை ஆழ்வாரே கீழ்கண்ட பாசுரத்துல சொல்றார். அந்த பாசுரத்தை இப்ப பார்ப்போம். நான்முகன் திருவந்தாதியில, மத்துத் தொழுவார் ஒருவரையும் யான் இன்மை கத்தைச் சடையான் கரிக்கண்டாய் எத்தைக்கும் கண்டுகொள் கண்டாய் கடல்வண்ணா யான் உன்னை கண்டுகொள்கிற்குமாறு அப்படின்னும், பிதிரு மனமிலேன் பிஞ்ஞகன் தன்னோடு எதிர்வன் அவன் எனக்கு நேரான் அதிரும் கழற்கால மன்னனையே கண்ணனையே நாளும் தொழக் காதல் பூண்டேன் தொழில் அப்படின்னு நான்முகன் திருவந்தாதியில சொல்றார். இந்த பாசுரத்துல உன்னை தவிர வேறு சிலரை பற்றுபவன் அல்லேன் நான் அப்படிங்கிறதுக்கு இந்த சிவனே சாட்சி. திருமழிசை ஆழ்வாரிடத்துல சிவன் வந்து தன்னை ஒரு வரம் வேண்டிக் கொள்ளும்படி கேட்டபோது அதை அலட்சியம் செய்ததை இப்ப பார்த்தோமே, அதைத்தான் இங்கே சொல்றார். அப்படி அவனே சாட்சி. எம்பெருமானுடைய அழகில் மயங்கிய ஆழ்வார் அதில் அமிழ்ந்து போய்விடாமல் அவனை அனுபவிக்க வல்லவராக தாம் ஆக வேண்டும் அப்படின்னு வேண்டதாகவும் இந்த இடத்துல நாம் அர்த்தத்தை எடுத்துக்கொள்ளலாம். கடல் போல கருத்து குளிர்ந்த வடிவு கொண்டிருக்கக்கூடியவனே, உன்னுடைய அழகுல நான் மயங்கி விட்டேன், நான் உன்னை விடாமல் அனுபவிக்க நீ கடாட்சிக்க வேண்டும். கற்றை சடையான், சிவனும் ஏதோ ஒற்றை சாதிப்பதற்காக தவம் செய்து ஜடையை தரித்து கொண்டிருக்கிறதுனால அவனை பற்றுவதனால நமக்கு ஒரு பலனும் இல்லை அப்படின்னு சொல்றார். அதுக்கு மேல எம்பெருமானை பற்றுவதையே தொழிலாக கொண்ட எனக்கு சிவனும் சமமாக மாட்டான் அப்படின்னு அடுத்த பாசுரத்துல சொல்றார். நான் ரெண்டு பட்ட மனச உடையவன் அப்படிங்கிறது கிடையாது. ஞானத்தால் நான் ருத்ரனுக்கு சமமானவன், எம்பெருமானிடத்துல எனக்குள்ள ஆசையில் அவன் எனக்கு சமமானவன் அல்லன் அப்படின்னு சொல்றார். அடியவர்களினுடைய விரோதிகளை அழிப்பதற்காக வீரக்கழலை அணிந்து கொண்டு அதால என்ன உனக்குன்னே அடிமையாக்கி கொண்ட கண்ணா கண்ணனே என்றும் தொழுவதற்குரிய காதலே தொழிலாக கொண்டேன் அப்படின்னு சொல்றார். ஆக அந்த கண்ணன் எம்பெருமானையே தொழுவதையே நான் தொழிலாக கொண்டேன் அப்படின்னு இந்த இடத்துல மிக அழகாக காட்டி கொடுக்கிறார். நாமும் எம்பெருமானிடத்திலே இப்படிப்பட்ட ஒரு அசைக்க முடியாததான ஒரு பக்தி நமக்கு ஏற்பட வேண்டும். அவனிடத்துல அவனுடைய வடிவழகுல மயங்கி அவனிடத்துல காதல் நாம் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னா ஆழ்வார்களுடைய திருவடிகள் தான் நமக்கு தஞ்சம். அதை நமக்கு நிரூபித்து காட்டின திருமழிசை பிரான் திருவடிகளையே பற்றி இருப்போமாக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. திருமழிசை பிரான் திருவடிகளே சரணம்.